இரண்டு நாட்களுக்கு முன்னால் கேரள மாநிலம் கேரள மாநிலத்தின் உயர்நீதிமன்றத்தில் ரஞ்சித் என்ற ஒரு ஆர்எஸ்எஸ் இயக்கத்தை சார்ந்தவர் இரண்டு வருடங்களுக்கு முன்னால் மிக கொடூரமான முறையில் படுகொலை செய்யப்பட்டதன் தீர்ப்பானது வெளிவந்தது. அந்த குற்றச்செயலை செய்தவர்கள் பதினைந்து பேர் தூக்கு தண்டனை, அதாவது மரண தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நீதிபதி ஸ்ரீதேவி அவர்கள் கொடுத்த தீர்ப்பானது பதினாறு பேரையும் மரண தண்டனை கொடுத்து அவர்களை தண்டனைக்கு உட்படுத்த வேண்டும் என்று சொன்னார்கள். கழகத்தின் வணக்கங்கள். கேரள மாநிலம் எப்போதுமே அரசியல் கொலைகளுக்கு மிகவும் பெயர் போன ஒரு மாநிலமாக இருந்து வந்து கொண்டிருந்தது. இப்போதும் அப்படித்தான் அது இருந்து கொண்டிருக்கிறது. இரண்டு வருடங்களுக்கு முன்னால் தொடர்ச்சியாக மூன்று கொலைகள் நடந்தன. ஒரு ஆர்எஸ்எஸ் இயக்கத்தை சார்ந்தவர், இன்று பிஜேபியை சார்ந்த ஒருவர், இன்னொரு இஸ்லாமிய அமைப்பை சார்ந்த ஒருவர், இப்படி மூன்று பேர் தொடர்ந்து கொலை செய்யப்பட்டார்கள். முதலில் ஷான் என்பவர் ஒரு இஸ்லாமியர் கொலை செய்யப்பட்டார். அதற்கு பதிலாக ரஞ்சித் என்பவரை, ஆர்எஸ்எஸ் இயக்கத்தை சார்ந்தவர் என்பவரை அவர்கள் வீட்டுக்குள்ளால் சென்று அவர்களுடைய அப்பா, அம்மா, அவருடைய பெற்றோர், அவருடைய மனைவி, அவர்களுடைய குழந்தைகள் இவர்களுக்கு முன்னால் மிக கொடூரமான முறையில் கொலை செய்தார்கள். ஷான் என்ற அந்த இஸ்லாமியரையும் கொலை செய்தது. இதே போன்று அவர்களுடைய குடும்ப உறவினர்கள் எல்லோரும் இருக்கின்ற அந்த தருணத்தில் அவரையும் மிக கொடூரமாக இதே இந்து அமைப்பை சார்ந்தவர்கள் கொலை செய்கின்றார்கள். இப்படி கேரள மாநிலத்தில் அரசியல் கொலைகள் என்பது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்ற ஒன்றாகத்தான் இருக்கின்றது. இந்த ரஞ்சித் என்பவரை கொலை செய்த அந்த குற்ற செயலை செய்தவர்களாக பதினைந்து பேர்கள் கைது செய்யப்படுகின்றார்கள். அவர்கள் மீது வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கு விசாரணை நடந்து கொண்டிருக்கின்ற வேளையில் இரண்டு நாட்களுக்கு முன்னால் அவர்களுக்கான தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதாவது பதினைந்து பேரையும் ஒரு நபரை கொலை செய்த பதினைந்து பேரையும் மரண தண்டனை விதிக்க வேண்டும் என்று தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையிலேயே அந்த தீர்ப்பை விவாதிப்பதற்காக இந்த நேரத்தை பயன்படுத்தவில்லை. இந்திய இறையாண்மையின்படி அந்த தீர்ப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் இந்த நாட்டில் சில வருடங்களாக நடந்து வருகின்ற தீர்ப்புகள், அந்த தீர்ப்புகள் ஒன்றோடொன்று ஏன் முரண்பட்டிருக்கின்றன என்பதை பற்றி தான் இப்போது நாம் விவாதிக்க இருக்கின்றோம். ரஞ்சித் என்பவரை கொலை செய்தவர்கள் சட்டத்திற்கு முன்னால் தவறழைத்து விட்டார்கள். சமுதாயத்திற்கு முன்னால் மிக பெரிய ஒரு பாதக செயலை செய்திருக்கின்றார்கள். அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் நிச்சயமாக. ஆனால் நம்முடைய நாட்டில் ஜனநாயக மதசார்பற்ற ஜனநாயக நாட்டில், அதாவது உலகத்திலே மிகப்பெரிய இரண்டாவது ஜனநாயக நாடு, இங்கு வழக்குகள் இங்கு சட்டங்களெல்லாம் மிக பெரிய அளவில் உலகிலே இல்லாத அளவிற்கு சட்டத்திட்டங்கள் இங்கு இயற்றப்பட்டிருக்கின்றன. அந்த சட்டத்திட்டங்கள் வழியாக இங்குடைய குற்ற செயல்களை செய்பவர்களுக்கான தண்டனைகள் மிக சரியாக நடத்தப்படுகிறது என்று மார்தட்டி பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் சில தீர்ப்புகளை பற்றி நிச்சயமாக நாம் பின்னோக்கி பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கின்றோம். குர குஜராத்தில் இரண்டாயிரத்தி இரண்டில் நடந்த கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம், அதற்கு பின்னால் நடந்த நிகழ்வுகள் எல்லாவற்றையும் இந்தியாவும் உலகமும் மிக தெளிவாக அறிந்துள்ளது. நம் எல்லோரும் மனதை உலுக்கிய ஒரு சம்பவமாக அது இருந்தது. பல ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் மிக கொடூரமான கொலை செய் கொடூரமாக கொலை செய்யப்பட்டார்கள். இந்துக்கள் கூட கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த சம்பவம் நடந்த அந்த காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி இரண்டில் நரேதா பாத்தியா என்ற இடத்தில் பாபு பஜரங்கி என்ற ஒரு இந்து அமைப்பை சார்ந்தவர் தொண்ணூற்றி ஏழு இஸ்லாமியர்களை மிக கொடூரமாக கொலை செய்தார். அவருக்கும் அந்த இஸ்லாமியர்களுக்கும் ஏதோ தொடர்பாக தொடர்பு இருந்ததாக தெரியவில்லை. அவர்கள் எப்போதுமே ஒருவருக்கொருவர் அறியப்படாதவர்கள். அந்த தொண்ணூற்றி ஏழு இஸ்லாமியர்களை இந்த நபர் அந்த கலவரத்தின் காலகட்டத்தில் கொலை செய்திருக்கின்றார். அவருக்கு அன்று துணையாக இருந்த மாயா கோட்னானி என்ற ஒரு குஜராத் அமைச்சரும் இருந்திருக்கின்றார் என்பது பிற்காலத்தில் விசாரணையில் வந்து அவர் சிறையில் அடைக்கப்பட்டார் என்பதெல்லாம் நாம் அறிவோம்.
இந்த பாபு பஜ்ரங்கி தொண்ணூற்றி ஏழு பேரை கொலை செய்தார் அல்லவா? அதில் முப்பத்தி ஆறு பெண்கள், இருபத்தி ஆறு ஆண்கள், முப்பத்தைந்து குழந்தைகள், எதுவும் அறியாத பிஞ்சு குழந்தைகள். அவர்களுக்கு இந்த உலகம் நாம் கிறிஸ்தவனா, இஸ்லாமியனா, இல்லை இந்துவா, இல்லது குஜராத்தியா, இல்லை மராட்டியா, இல்லை தமிழனா, இப்படி எதுவுமே தெரியாத குழந்தைகள். அவர்களுக்கு எதுவுமே தெரியாது. இந்த உலகத்தில் என்ன நடக்கின்றது, என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை பற்றி எல்லாமே தெரியாத குழந்தைகள். அந்த குழந்தைகள் முப்பத்தைந்து பேரை ஒருவன் கொலை செய்திருக்கின்றான். அவருக்கு துணையாக இருந்திருப்பு மாயா கோட்னானி என்ற ஒரு அமைச்சர். யாருடைய ஆட்சி காலத்தில்? நம்முடைய இன்றைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆட்சி காலத்தில் அவர் அவருடைய அமைச்சரவையில் அமைச்சரவையில் இருந்த ஒரு அமைச்சர். இவர்களுடைய அந்த துணையோடு இவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். பிறகு இந்த பாபு பஜ்ரங்கி அவர்களை தெஹல்கா ஊடகமானது ஒரு ஸ்ட்ரிங் ஆப்ரேஷன் வழியாக தொடர்பு கொள்கின்றது. அவரிடம் பேசுகின்றார்கள். பேசுகின்ற போது அவர்களுக்கு யாரெல்லாம் துணை இருந்தார்கள், எப்படி அந்த கொடூர கொலைகளை நடத்தினோம் என்பதை பற்றியெல்லாம் அவர் மிக தெளிவாக அந்த ஸ்ட்ரிங் ஆப்ரேஷன் வழியாக சொல்கின்றார். அது இந்தியா முழுவதும் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்திய ஒரு சம்பவம். அன்று குஜராத் அமைச்சரவையில் உள்துறை அமைச்சராக இருந்த கோர்தன் சடாபியா மற்றும் ஜேவின் பட்டேல், விஹெச்பியை சார்ந்தவர் ஜேவின் பட்டேல், இப்போ இந்த இரு நபர்களும் இந்த கொலைகளை செய்வதற்கு துணையாக இருந்திருக்கின்றார்கள். இது மட்டுமல்லாது அன்று முதலமைச்சராக இருந்த நரேந்திர மோடி அவர்கள், அதாவது இன்றைய நம்முடைய பிரதமர், இவர்களின் அந்த வழியாக அந்த விசாரணை நடந்து கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் மூன்று நீதிபதிகள் மாற்றப்பட்டிருக்கின்றார்கள். இந்த காலகட்டத்தில் மூன்று நீதிபதிகள் மாற்றப்பட்டிருப்பது மட்டுமல்லாமல் இந்த பாபு பஜரங்கி என்பவர் வயதானவர், அவருக்கு உடல்நிலை மிக மோசமாக இருக்கின்றது, அப்படி இப்படியெல்லாம் சொல்லி அவருக்கு ஒரு பரிபாலகரை வைத்திருக்கின்றனர். அதாவது அவருக்கு ஒரு உதவியாளரை. பார்த்து கொள்ளுங்கள், தொண்ணூற்றி ஏழு பேரை கொலை செய்த ஒரு கொடூரன், ஒரு தீவிரவாதி, ஒரு இந்து தீவிரவாதி சிறையில் அடைக்கப்பட்ட பின் அவனுக்கு உதவி செய்வதற்காக ஒரு உதவியாளரை வைத்திருக்கின்றார்கள். அந்த இதற்கு பிறகு நாம் நடந்த வேறு ஒரு குற்றத்தை குற்றத்தில் கைது செய்யப்பட்ட ஸ்டான் சுவாமி அவர்களை பற்றி உங்களுக்கு தெரியல. பார்க்கின்சன் என்ற நோயால் அவதிப்பட்டு தன் உணவு சாப்பிட முடியாத அந்த தருணத்தில் அந்த சிறையிலிருந்த அதிகாரியோடு அவர் கேட்டிருக்கின்றார், எனக்கு சாப்பிடுவதற்காக ஒரு கரண்டி, அதாவது ஒரு ஸ்பூனை எனக்கு அரேஞ்சு செய்து தாருங்கள் என்று கேட்டபோது அதற்கு கொடுக்காமல் பிறகு அது நீதிமன்ற நீதிமன்றத்திற்கு சென்றது. தொண்ணூறு நாட்களாக அங்கு விசாரணை நடத்தப்பட்டது. ஆனால் அந்த இடையில் அந்த ஸ்டான் சுவாமி அவர்கள் இறந்து போகின்றார். எவ்வளவு கொடூரமான மனநிலையில் இருக்கின்ற அதிகாரிகளும் ஆட்சியாளர்களும் நம்மை ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தொண்ணூற்றி ஏழு பேரை கொலை செய்தவன் சிறையில் இருக்கின்றான், பல முறை ஜாமீனில் வெளிவந்திருக்கின்றான். இப்போது அவன் பெயிலில் இருக்கின்றான் என்று சொல்லப்படுகின்றது. உண்மை தெரியவில்லை. அன்று இவருக்கு உதவியாக இருந்த மாயா கோட்னானி என்ற அமைச்சர் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அவர் கைது, அவருக்கு தீர்ப்பு வழங்கப்படுகின்றது. இருபத்தி எட்டு வருடம் சிறையில் இருக்க வேண்டும் என்ற ஒரு தீர்ப்பு கிடை ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் வழங்கப்படுகின்ற பத்து வருடங்களுக்கு பிறகு. பாபு பஜ்ரங்கிக்கு ஆயுள் தண்டனை, தொண்ணூற்றி ஏழு பேரை கொலை செய்தவனுக்கு ஆயுள் தண்டனை. இந்த அவனுக்கு துணையாக இருந்த மாயா கோட்னானி என்ற அமைச்சருக்கு இருபத்தி எட்டு ஆண்டுகள் சிறை தண்டனை. ஆனால் நரேந்திர மோடி அவர்கள் அங்கு முதலமைச்சராக இருந்த அந்த காலகட்டத்தில் பல முறை அவர் பெயிலில் வெளியே வந்திருக்கின்றார். இப்போது இரண்டாயிரத்தி பதிமூன்று முதல் அவர் பெயிலில் தான் இருக்கின்றார். நினைத்தாலே எப்படி இருக்கின்ற நம்முடைய சட்டங்கள் எப்படி செயல்படுகின்றன என்பதை இது ஒரு கேள்விக்குறியாகத்தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கின்றது. இது ஒரு நிகழ்வு தான். அதற்கு பிறகான நிகழ்வுகள் பல நிகழ்வுகள் இருக்கின்றன. சொல்லப்போனால் ஆயிரத்தி தொண்ணூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு நடந்த கலவரம், இப்படி பல கலவரங்களை சொல்லலாம். பில்கிஸ் பானுவின் அந்த பிரச்சனையை நீங்கள் எடுத்து பாருங்கள். பதினெட்டு பெண்கள், மூன்று வயது ஒரு குழந்தை கூட அதில் இருந்தது. அந்த குழந்தையை அடித்து கொன்றார்கள். பதினெட்டு வயது பதினெட்டு பெண்கள் கற்பழிக்கப்பட்டு மிக கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அந்த பதினெட்டு பெண்களில் மூன்று வயதிலிருந்து தொண்ணூறு வயது வரை உடைய பெண்கள் இருந்திருக்கின்றார்கள். இவர்கள் கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இப்படி நம்ம அதே போன்று ரெய்டா, நொய்டா நொய்டாவில் நடந்த ஒரு சம்பவம் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஆறாம் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அந்த காலகட்டத்தில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வை இங்கு சொல்ல வேண்டியிருக்கின்றது. மொஹிந்தர் சிங் சுகிந்தர் கோ கோஹ்லி சுகிந்தர் கோஹ்லி மொஹிந்தர் சிங் என்ற இரண்டு பேர் இருபது பெண்கள் பெண்கள் பெண்களை அவர்கள் பிடித்து, அதில் எல்லோரும் பதினெட்டு வயதிற்கு கீழாக இருக்கின்றவர்கள், அவர்களை ரேப் செய்து பிறகு மர்டர் செய்து அதற்கு பிறகு அது விசாரணையில் வந்தது அவர்களுடைய உறுப்புகளை வியாபாரம் செய்கின்ற ஒரு கூட்டம். எவ்வளவு கொடூரமான செயல்கள் இந்த நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்றன என்பதை பாருங்கள். இவர்களுக்கு இந்த இரண்டு பேரும் இவர்களுக்கு சாட்சிகள் இல்லை என்று அவர்கள் விடுதலை செய்யப்பட்டார்கள். இருபது பேர் கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு அவர்களுடைய உடல் உறுப்புகள் விற்கப்பட்டிருக்கின்றன, கடத்தப்பட்டிருக்கின்றன. இவர்களை இப்படி வந்த செயல்கள் செய்தார்கள் என்பதற்கான ஆதாரம் இல்லை என்று வெளியே விட்டிருக்கின்றார்கள். இப்படி பல பிரச்சனைகள் நம்முடைய நாட்டில் இருக்கின்ற நீதித்துறையானது எப்படி செயல்படுகின்றது என்பதை பற்றி நாம் பார்க்கும்போது இந்த ஒருவரை கொலை கொலை செய்தவருக்கு பதினைந்து பேருக்கு மரண தண்டனை விதித்திருக்கின்றது. உண்மையிலே இது வெளிப்படையாக சொல்ல வேண்டியதாக சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கின்றார்கள். காரணம், ஒரு இஸ்லாமியர், ஒரு இந்து என் இந்து வந்து படுகொலை செய்யப்பட்ட போது அவரை கொலை செய்தவர்கள் என்று சொல்லி பதினைந்து பேர் கைது செய்யப்பட்டு வழக்கு நடத்தப்பட்டு வழக்கு நடத்தப்பட்டு அந்த பதினைந்து பதினைந்து பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அதைவிட கொடூரமான செயல்கள் செய்தவர்களெல்லாம் பெயிலில் வெளியே வந்திருக்கின்றார்கள் அல்லது விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அப்படி என்றால் ஒரு இனத்திற்கு, அதாவது இஸ்லாமியர்களுக்கு ஒரு சட்டம், இந்துக்கள் என்றால் அவர்கள் என்ன செய்தாலும் அவர்களுக்கு இன்னொரு முறையில் தான் இங்கு தீர்ப்பு வழங்கப்படுகின்றது என்பதை சொல்லாமல் இருக்க முடியவில்லை, சொல்லித்தான் ஆக வேண்டும். இந்த விவாதங்களை நாம் சொல்கின்ற போது, கருத்துக்களை சொல்கின்ற போது அவருடைய நீ அவர்கள் கொடுத்த அந்த தீர்ப்புகளை விமர்சிக்க வேண்டும் என்று நினைக்கவில்லை. ஆனால் இந்த தீர்ப்புகளில் இருக்கின்ற வேறுபாடுகள் ஏன் இப்படி நடக்கின்றது, யாருக்காக இவர்கள் இப்படி நடத்துகின்றார்கள் என்பதை பற்றியெல்லாம் நிச்சயமாக நாம் கேள்வி கேட் கேட்கப்பட கேள்வி கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை அவர்கள் உருவாக்கி இருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. ஒரு சுதந்திர நாட்டில், மதச்சார்பற்ற ஒரு ஜனநாயக நாட்டில் பல மதங்கள், பல இனங்கள், பல சாதிகள் இப்படி மக்கள் வாழ்கின்ற ஒரு நாட்டில் சட்டமானது எப்படி செயல்படுகின்றது என்பதை பற்றி நிச்சயமாக நாம் கேள்வி கேட்க வேண்டும். ஏன் இப்படி நடக்கின்றது? இவ்வளவு பெரிய கொடூரங்கள் நடத்தப்பட்டவர்கள் எல்லாம் பெயிலில் வருகின்றார்கள் என்பதற்கான காரணம் அவர்கள் பெரும்பான்மை இந்துக்கள் என்பதற்காகவா?
இஸ்லாமியர்கள் என்றால் அவர்கள் எல்லோரும் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். அவர்களுக்கு ஒரு நீதி, இவர்களுக்கு ஒரு நீதி. ஏன் இப்படி பிரித்து பிரித்து பார்க்கிறார்கள் என்று தெரியவில்லை. யார் கொலை செய்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், அவர்கள் சட்டத்திற்கு முன்னால் நிறுத்தப்பட வேண்டும், அவர்களுக்கு உச்சபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த தண்டனையானது எல்லோருக்கும் சமமாக இருக்க வேண்டும் என்பதில் நீதித்துறை சரியாக இல்லை என்றால் அந்த நாட்டில் ஜனநாயகம் வாழாது. அந்த நாடு நிச்சயமாக அழிவை நோக்கி பின்னோக்கி செல்லும் என்பதுதான் உண்மை. எத்தனையோ தீர்ப்புகளை நீங்கள் பாருங்கள். இந்த தீர்ப்புகள் எல்லாமே பூசி மெழுகி அவர்கள் விட்டிருக்கின்றார்கள். ரஃபேல் ஊழல், அதன் தீர்ப்பு எப்படி வந்தது? அவருடைய காகிதங்கள் காணவில்லை என்று சொல்கின்றார்கள். ஆனால் அவர்கள் குற்று இது தேசிய பாதுகாப்பு என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் தப்பிக்கின்றார்கள். அந்த தீர்ப்பளித்தவர் இன்று நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றார், மக்களவை உறுப்பினராக இருக்கின்றார். அயோத்தி கோயில் பாபர் மசூதியை இடித்து கட்டப்பட்ட கோயில் என்பது எல்லோருக்கும் தெரியும். அந்த அந்த நீதித்துறையிலிருந்து அந்த வழக்கா பலர் வழக்காடி பல ஆய்வுகள் நடத்தி அதற்கு பின்னால் அவர்கள் சொல்கின்றார்கள், அந்த பாபரி மசூதிக்கு கீழே எந்த விதமான இந்து கோயில்களும் இருந்ததற்கான ஆதாரங்கள் இல்லை என்று அவர்கள் சொல்லி பெரும்பான்மை மக்களின் நம்பிக்கைக்கு காரணமாக அந்த இடத்தை நாங்கள் அவர்களுக்கு கொடுக்கின்றோம் என்று தீர்ப்பு வழங்கியிருக்கின்றார்கள். எந்த விதத்தில் இந்த தீர்ப்பு நியாயப்படுத்துகின்றார்? அதில் அவர் தீர்ப்பு எழுதியவர்கள் தங்கள் பெயரை குறிப்பிடவில்லை. ஏனென்றால் எதிர்காலத்தில் எதிர்காலத்தில் வருகின்ற சட்ட வல்லுநர்கள், சட்டம் படிக்கின்ற மாணவர்கள் நிச்சயமாக இந்த தீர்ப்புகளை விவாதிப்பார்கள், கேள்வியாக வைப்பார்கள். ஒரு அறிவு சார்ந்த சமூகத்தில் நிச்சயமாக ஒரு நாள் இந்த கேள்வி எழுப்பப்படும். ஆனால் அங்கு எவருடைய பெயரும் இல்லை. எவ்வளவு கேவலமான ஒரு பாதையை நோக்கி நம்முடைய நாடு நகர்ந்து கொண்டிருக்கின்றது. புரிந்து கொள்ளுங்கள். எதையும் பேசாமல் இருந்துவிட்டால், அமைதியாக இருந்துவிட்டால் எல்லாம் சரியாகிவிடும் என்று நினைக்காதீர்கள். பேசப்பட வேண்டிய விஷயங்கள் பேசித்தான் ஆக வேண்டும். இங்கு என்ன நடக்கிறது என்பதை மக்கள் தெரிந்தாக வேண்டும். இப்படியெல்லாம் பேசும்போது ஓ தீவிரவாதிகளுக்கு சப்போ ஆதரவாக நிற்கிறார்கள் என்று சொல்வார்கள், இல்லது இவர்கள் நக்சலைட்டுகள் என்று சொல்வார்கள். இப்படியெல்லாம் தான் பேச பேச துவங்கி விடுவார்கள். ஆனாலும் பேசாமல் இருக்க முடியவில்லை. நம் நாட்டில் நடக்கின்ற உண்மை ச நிகழ்வுகள் இவை. இதை சொல்லித்தான் ஆக வேண்டும். புரிந்து கொள்ளுங்கள். நம்முடைய நாடு, நம்முடைய நீதித்துறை எல்லாமே இன்று தங்களுடைய சுய செயல்பாடுகளை இழந்து யாருக்காகவோ செயல்படுகின்ற ஒன்றாக மாறிக்கொண்டிருக்கின்றன. அது நீதித்துறை மட்டுமல்ல, எல்லா துறைகளும் இன்று அவருடைய சுயத்தன்மையை இழந்து அரசியல் கட்சிகளுக்கு அடிமையாகி ஒரு ஜனநாயக கொலைகளை செய்து நம்முடைய நாட்டை அழிவு பாதையை நோக்கி நகர்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இதிலிருந்து நாம் வெளிவர வேண்டுமென்றால் நிச்சயமாக நமக்கு தெளிவு தெளிவு வேண்டும். உண்மையை புரிந்து கொள்ளும் மனப்பக்குவத்தை நாம் வளர்த்தி கொள்ள வேண்டும். உண்மைகளை சொல்லக்கூடிய மன தைரியத்தை நாம் உருவாக்க வேண்டும். தவறுகளை தவறு என்று சொல்ல வேண்டும். புரிந்து கொள்ளுங்கள். இங்கு சாதாரண நம்முடைய ஜனநாயகம் ஜனநாயகமானது மிக கேவலமான ஒரு சூழ்நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. எல்லாம் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இங்கிருக்கின்ற எல்லா அமைப்புகளும் ஒருவரை வீழ்த்துவதற்காக அல்லது அவர்களை அடிமைப்படுத்தி வைப்பதற்காக பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது என்பதை உணர்வோம். நம்முடைய நாடு அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. அதிலிருந்து நமது நாட்டை மீட்க வேண்டுமென்றால் நிச்சயமாக படித்தவர்களும் படிக்காதவர்களும் ஒன்றிணைந்து இந்த நாட்டின் வளர்ச்சிக்காக நன்மைக்காக நாம் உரிமை குரல் கொடுக்க வேண்டும் என்பதை உணர்வோம். வருகின்ற தேர்தலில் இப்படி தவறுகள் செய்து கொண்டு மதம் என்ற ஒன்றை வைத்துக்கொண்டு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்ற இந்த கூட்டத்தை நாம் இன் கண்டுகொள்வோம். அவர்களை இந்த நாட்டிலிருந்து நாம் விரட்டுவதற்காக தேர்தல் சூழ்நிலைகளிலிருந்து அவர்களை வெளியேற்று தேர்தல் சூழ்நிலை வழியாக தேர்தல் வழியாக அவர்களை இந்த நாட்டிலிருந்து நாம் வெளியேற்றுவோம். நம்முடைய நாட்டை நாம் பாதுகாப்போம். எழுபத்தைந்தாவது சுதந்திர தினத்தை எல்லாம் கொண்டாடி முடித்திருக்கின்ற இந்த வேளையில் ஒரு வலுவான ஒரு பாரதம் அமைய வேண்டுமென்றால் அங்குள்ள எல்லா தன் தன்னிச்சையாக செயல்பட வேண்டிய எல்லா அமைப்புகளும் சரியாக செயல்பட வேண்டும். அதற்கு சரியான ஒரு ஆளுமை வேண்டும். அந்த ஆளுமை இல்லாத வரைக்கும் நம்முடைய நாடு நிச்சயமாக வளர்ச்சி பாதையை நோக்கி செல்லாது, பின்னோக்கி செல்கின்றது. நம்மை பின்னோக்கி இழுத்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படித்தான் அது பின்னோக்கி சென்று அழிவை நோக்கி நகரும் என்பதை உணர்வோம். நம்முடைய நாட்டை பாதுகாக்க உறுதியெடுப்போம். வரும் தேர்தலை நாம் நம்முடைய ஆயுதமாக பயன்படுத்தி இந்த நாட்டை பாதுகாக்க உறுதியெடுத்து நாம் செயல்படுவோம்.